வணக்கம். இப்போது இந்திய சமூகத்தை எடுத்துக்கலாம், இல்லை ஒரு மனித மொத்த ஹோல் சமுதாயத்தை எடுத்துக்கலாம். இங்கே வந்து ஞானம் அப்படிங்கிற பேர் எப்படி வந்திருக்கும்? ஞானம் அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறத எதை வச்சு சொல்கிறாங்க? தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, இது எப்படி சொன்னாங்க? இப்போது ஒரு பெண் ஞானம் அடைந்து விட்டால் அப்படின்னா அதுக்கு ஏதாவது வரைமுறை இருக்கா அப்படின்னு இந்த சமூகம், இந்த சமுதாயம், இந்த உலகம் ஏதாவது ஒரு வெளிப்படைத்தன்மை வச்சுருக்கா? இந்த இந்த அடையாளங்கள் இருந்தால் நீங்கள் இவ்வாறு நிலை அடைந்து விட்டீர்கள் என்று ஏதாவது இருக்கா? இது உள்முக வளர்ச்சியை எப்படி வெளிப்புறத்தில் காட்டிக்கொள்ள இயல்கிறது? இதில் நன்மையும் தீமையும் கலந்துள்ளதால் போலி உண்மை என்று நாம் எதனை வைத்து கூறுகிறோம்? ஒரு போலியாக ஞானமடைந்தார் என்று எதை கூறுகிறோம்? ஒரு உண்மையான ஞானமடைந்தார் என்று எதை வைத்துக் கூறுகிறோம்? அவர் வெளிப்புற செயல் வைத்து, அவர் பேசும் பேச்சுக்களை வைத்து, அவர் மக்களுக்கு ஆற்றும் பணியை வைத்து. அப்போது எந்த செயலும் செய்யாமல் ஞானமடைந்து தனிமையில் இருப்பவர்களின் நிலை, அப்போது அவர்கள் ஞானம் அடையவில்லையா? இங்கு வரைமுறையே தவறாக உள்ளது. அதுவும் தற்போது காலகட்டங்களில் கூறலாம், அது விதிவிலக்குகளும் இருக்கும் அல்லவா? நன்மையிலும் தீமை இருக்கும், தீமையிலும் நன்மை இருக்கும். அதிலும் குறிப்பாக பெண்கள் ஞானமடைதல் அப்படிங்கிற கோணத்தில் பார்க்கும்போது, உதாரணமாக நம்ம ஔவையார், காரைக்கால் அம்மையார், இந்த கண்ணகி, இந்த மாதிரி பெண்களை எடுத்துக்கிட்டோன்னா அவங்க எப்படி அடைஞ்சாங்க, எப்படி வெளியில் அந்த ஞானம் காட்டப்பட்டது அப்படிங்கிறத வச்சு அவங்க வரலாறில் வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க அவர் ஞானம் அடைஞ்சிட்டார்னு. இது கூட இறையருளால் மட்டும்தான் வெளியே தெரியுது. இந்த பெண்கள் தாண்டி நிறைய பேர் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் அவங்க வரலாறு பொதுவாக பேசப்பட்டாலும் அவரவருக்கு எது எந்த நிலை வேணுமோ, யாரு அவங்கள ஒட்டி அந்த அந்த பேட்டர்னை ஞானம் அடைஞ்சு அடையணும்னு இருக்கோ அவங்கள தான் அவங்க தெரியுறாங்க. இதை தான் நான் இப்போது கர்நாடகா பகுதியில் அக்கம்மா தேவின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அது இந்திய பகுதியில் அவ்வளோவா தெரியாது அவங்களுக்கு. இது மாதிரி இந்தியா இல்லை, உலகத்தில் பரந்து விரிந்த இடத்துலலாம் நிறைய பெண்கள், ஆனந்தமயிமா இந்த மாதிரி போன்ற பெண்கள்லாம் வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு இடங்களில் தோன்றி அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை நிறைவேற்றிட்டு அவங்க கடந்து போயிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா மாயம்மா. இந்த மாதிரி குறிப்பிட்ட பெண்கள் குறிப்பிட்ட காலத்தில் வந்து அவங்களுக்கு இந்த பூமியில் எந்த மாதிரி ஞானத்தை கொடுத்து வெளிப்படுத்தி அவங்க செயல்படணுமோ அதை அவங்க செயல்படுத்திட்டு போயிடுறாங்க. ஏன் பெண்கள் குறைவாக இருக்காங்க, ஆண்கள் அதிகமாக இருக்காங்கன்னா, பெண்கள் இயல்பாகவே ஞானமடைஞ்சு தான் இருக்காங்க. ஆனால் அதை அவங்க பெரிதுபடுத்துறதில்லை, ஒரு ஆர்ப்பாட்டமாக பண்ணுறதில்ல. சாரதா தேவி அம்மா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அதை ஒரு ஆர்ப்பாட்டமாக ஒரு ஆரவாரமாக அதை எடுத்துக்கிறதே இல்லை, இயல்பாக எடுத்துக்கிறாங்க அந்த விஷயத்தை. ஒரு பெண் காலையில் சமைப்பது போல், ஒரு குழந்தையை பராமரிப்பது போல். அதில் அரிதாக ஔவையார், காரைக்கால் அம்மையார் போல் சில பெண்கள் அரிய பல கருத்துக்களை இந்த உலகத்திற்கு காட்டும் பொருட்டு அவர்கள் வெளிப்படுத்தப்பட்டார்கள். இப்போது என் போன்ற பெண்ணை எடுத்துக்கொண்டால் எந்த சூழ்நிலையில் இந்த விதை விதைக்கப்பட்டது, எனக்கு தற்போது இந்த நிலை வழங்கப்பட்டு இருக்கிறது, இதற்கு சான்று ஏதாவது உள்ளதா என்றால் என் உள்முக பயணமே அதுக்கு சான்று. நான் விழிப்பாக இருக்கிறேன் என்பதை யார் கண்டு கொள்வார்கள்? விழிப்பு அடைய வேண்டும் என்ற தேடல் உள்ளவர்களும் விழிப்படைந்தவர்களுமே கண்டுகொள்ள முடியும். அதை அறியாமை உள்ளவர்களோ அதை அல்பமாக விஷயமாக நினைப்பவர்களோ இதை கண்டுகொள்ள முடியாது. அவர்களுக்கு மிக மிக அருகில் இருந்தாலும். அப்போது இங்கே ஞானத்தன்மை வெளிப்படும் விதம் எதன் அடிப்படையில் இருக்கிறது என்றால், நம் கர்ம வினைகள், நம் பூர்வ புண்ணியங்கள் இதெல்லாம் சமநிலைப்படும் போது நாம் புடம்போட்டு புடம்போட்டு துன்பத்தாலும் இன்பத்தாலும் மாற்றி மாற்றி ஒரு பின்னப்பட்டு அதில் நாம் சமநிலை அடையும் போது ஒரு மேடான பகுதியில் தூக்கி வைக்கப்படுகிறோம். அதுவே ஞானம். அந்த நிலையில் மனம் நமக்கு லயமாக மாறிவிடுகிறது. மனம் அதோட இயல்பிலிருந்து நமக்கு நண்பனாக மாறிவிடுகிறது. மனம் நம் உற்ற நண்பனாக மாறியதால் இந்த உடலும் நமக்கு உற்ற நண்பனாக மாறுகிறது. உடலும் மனமும் உற்ற நண்பனாகும் போது ஆன்மா அதனுடன் இயல்பாக இணைந்து கொள்ள முடிகிறது. இந்த மூன்றும் சமநிலை அடையும் போது ஒரு மனிதன் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு வெளிச்சமாக தன்னை உணர்கிறான். அந்த பிரபஞ்சமாகவே உணர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பு இதன் மூலம் அளிக்கிறது. நாம் ஒன்றை தேடுவதாக நினைத்து கொண்டு பலவற்றை தேடி தொட்டு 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 எதை தேடி வந்தோம், எதை தேடினோம் என்பதை மறந்துவிடச் செய்துவிடுகிறது இந்த மனம். நாம் எதற்காக வந்தோம் என்பதை மறந்துவிடச் செய்கிறது இந்த மனம். பார்ப்பதையெல்லாம், கேட்பதையெல்லாம், அனைத்தையும் அடைந்துவிட துடிக்கிறது. அது கிடைக்காததால் ஏக்கம் இந்த மாதிரி அதன் திசை அதன் பாதையிலிருந்து விலகிவிடுகிறது. நெடுந்தூரம் சென்ற பிறகுதான் நாம் பாதை மாறிவிட்டோம் என்று தெரிந்தாலும் நம்மால் ஒன்றும் செய்துவிட முடியவில்லை. சரி, நடந்துவிட்டது, இன்னும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற பக்குவத்துக்கு மனமே தயார் செய்து விடுகிறது. மக்கள் இவ்வாறு தான் கோடி கோடியாக மாண்டிருப்பார்கள். ஞானம் தேடி அது கிடைக்காமல், தன்னை அறிதல் முடியாமல். ஒரு இடத்தில் நிலைத்து நிற்க மனம் பழக்குவதில்லை. பல இடங்களில் பல்வேறு திசைகளில் கண்டபடி அலைந்து திரிந்து சோர்ந்து இனி நடப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற நிலையில்தான் மனமே அமைதிப்படுகிறது. அவ்வளவுதான், என்னால் இனி ஒன்றும் செய்ய இயலாது என்ற நிலையில்தான் மனம் நம்முடன் இலகுவாக மாறுகிறது. அதுவரை இறுக்கமாக ஒரு பாறை போல்தான் உள்ளது. நாம் அலைதல் மூலம் நம் உடலில் உள்ள வெப்பமாகவும் குளிராகவும் மாற்றி மாற்றி அதனை பதப்படுத்தி பக்குவப்படுத்தி மனதை ஒரு பதமாக மாற்றி நம் உடலுக்கு இணக்கமாக செய்யும் போது அது நமக்கு ஞானம் என்ற கனியை தருகிறது.
சரி, ஞானம் அடைந்து விட்டால் என்னதான் உலகமே மாறிவிடுமா? மனம் ஆர்ப்பரிக்காது. இங்கு இவ்வளவுதான் மாற்றம். உலகம் அப்படியே தான் இருக்கிறது. என் பார்வை மாறுகிறது. என் இன்ப துன்பத்தை நான் சரியான கோணத்தில் அணுகிறேன். எனக்கு துரோகம் இழைத்தவர்களை மன்னிக்க முடிகிறது. ஒரு எல்லையற்ற அன்பை எல்லோரிடம் வழங்க முடிகிறது. ஏனெனில் இங்கே அனைத்தும் ஒன்றாகவும் ஒன்றை அனைத்துமாக உள்ளதை உணர்ந்து கொள்ள முடிகிறது அனுபவமாக. இதை மக்கள் அனைவரும் பெற்று இன்புற்று வாழதான் வேண்டும்.